Hi friends, welcome to Pabeetha Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் சாந்து போட்டு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து மூணு பவுல் நான் எடுத்துக்கிட்டேன். மூணு கலர் சாந்து போட்டு நான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ மூணு பவுல்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு வந்து திடீர்னு வந்து சாந்து போட்டு நமக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஹோம்மேடாகவே நம்ம சாந்து போட்டு வந்து ரெடி பண்ணிக்கலாம். மூணு பவுல்லையும் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ மூணு கலர் ரெடி பண்ணுறதுக்கு நான் மூணு கலர் வந்து ஃபுட் கலர் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஆரஞ்சு அண்டு க்ரீனு எல்லோ மூணு கலர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு ரெட் கலர் வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து வீட்டில் இருக்கிற குங்குமம் வந்து எடுத்துக்கிட்டேன் நான். ஸோ நாலு விதமான க சாந்து போட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். நாலு பவுல்லையும் ஒன் டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நான் ஆட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாலு கலர் ஃபுட் கலர் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்து ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து குங்குமம் வந்து எடுத்துக்கோங்க. ட்ரையாகவே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு லிக்யூட் பதத்துக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்மளுடைய கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சாந்து போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு சாந்து போட்டு ரெடி ஆயிருச்சு. ரெட் கலர் சாந்து போட்டு நமக்கு ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லிக்யூடாக வேணுனாலும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரத்துலேயே கொஞ்சம் உங்களுக்கு கெட்டி பதத்துக்கு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கலர் வந்து ஆரஞ்சு கலர் சாந்து போட்டு நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து நெக்ஸ்ட்டு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ரெண்டு பிஞ்ச் வந்து ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவுமே வந்து நம்ம ட்ரையாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் போட்டு சாந்து போட்டு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டோன்னே வந்துங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் வந்து உங்களுக்கு தெரியுது. ஸோ ஃபைனலாக வந்து ஆரஞ்சு கலர் சாந்து போட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துருச்சு. ரெட் கலர் நம்ம ரெடி பண்ணிட்டோம், ஆரஞ்சு கலர் ரெடி பண்ணிட்டோம். மற்ற ரெண்டு கலரும் வந்து சேம் ப்ரொசீஜர்லேயே நம்ம வந்து சாந்து போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம க்ரீன் கலர் சாந்து போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுலேயும் வந்து ரெண்டு பிஞ்ச் வந்து உங்களுக்கு ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, க்ரீன் கலர். ஸோ நம்ம இதையும் ரெடி பண்ணிட்டோம்.
ரெட், ஆரஞ்சு, க்ரீன் சாந்து பொட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஃபைனலாக வந்து நம்ம எல்லோ கலர் சாந்து பொட்டு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்த பவுல் எடுத்துக்கலாம் கார்ன்ஃப்ளவர் மாவு. அதுலேயும் ரெண்டு பிஞ்ச் வந்து எல்லோ ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ட்ரையாக மிக்ஸ் பண்ணிவிட்டு வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லோ விஷாக வந்துருச்சு நமக்கு தண்ணி ஆட் பண்ணோன்னே ஃபுட் கலரில். ஸோ இதையும் வந்து நல்லா வந்து மேட்ச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கரெக்டான கன்சிஸ்டன்சி வரவலும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். கட்டி இல்லாமல் வந்து நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. ஸோ எல்லோ கலர் சாந்து பொட்டும் ரெடி பண்ணிட்டோம். ஸோ மெயினான வந்து கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் சாந்து பொட்டு இல்லாமல் எப்படி? ஸோ வந்து இதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. இதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணி கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒயிட் கலர் சாந்து போட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒயிட் கலர் சாந்து போட்டும் நமக்கு ரெடி பண்ணிட்டோம். ஓகே, இப்போ நம்ம ஒன் கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு நம்ம வந்து ஃபுட் கலர் வச்சு நம்ம ஐந்து விதமான சாந்து போட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். Red colour, orange colour, green colour, yellow colour and white colour. So ஐந்து விதமான சாந்து போட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம் ஹோம்மேடாகவே. ஸோ கிருஷ்ண ஜெயந்தி வருது இல்லைங்களா? ஸோ அதுக்கு நம்ம சாந்து போட்டு நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இந்த மாதிரி ஃபுட் கலர் வச்சு நம்ம சாந்து போட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you friends.